எல்லாருக்கும் வணக்கம். வந்திருக்கும் அனைத்து பத்திரிகையாளர்களுக்கும், ப்ரெஸ் அண்ட் மீடியா பீப்புள், அவங்கள அஹ், உங்களுக்கு எல்லாருக்கும் வந்து அஹ், நம்ம ஆங்கர் welcome கொடுக்கல, அதனால நான் welcome கொடுக்குறேன். ஸோ இந்த படம் சீரன், நீங்கள் ட்ரெய்லர் அண்ட் பாட்டு பார்த்துருப்பீங்க. பாட்டு நான் இப்போ தான் ஃபுல்லாக பார்க்குறேன். ஆக்சுவலி ஷூட்டிங் பண்ணும்போது அவ்வளோ ஒரு எனர்ஜெட்டிக், ஒரு ஃபயர் அந்த மாதிரிலாம் இருந்தது. ரியலாகவே வந்து ஒரு டெம்பிள், ரியல் டெம்பிள் பேக்ரவுண்டில் அங்காள பரமேஸ்வரி டெம்பிள். நாங்கள் காஞ்சிபுரம் சைடு ஷூட் பண்ணியிருக்கோம். அண்ட் நிறைய லொக்கேஷன்ஸ், செய்யாறு, ஆரணி, அந்த மாதிரி நிறைய ட்ரெடிஷ்னல் லொக்கேஷன்ஸில் தான் லைவ் ஷூட் பண்ணியிருக்கோம். அண்ட் அது போக செட்டு போட்டிருக்கேன். இந்த பாட்டில் நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், அஹ் நிறைய கருப்புசாமி பற்றி உள்ள சாங் தான். ஸோ செட்டு போட்டிருக்கேன். இந்த படத்தில் என்னோட கேரக்டர் வந்து பூங்கோதை. பூங்கோதையை வந்து நீங்கள் மூணு விதமாக பார்த்துருப்பீங்க ஸ்க்ரீனில். எனக்கு வந்து இது ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு மூவி. ஆக்சுவலி இந்த சப்ஜெக்டை கேட்டு தான் இந்த அஹ், படத்துக்கே வந்தது. ஆக்சுவலி துரை சார் வந்து அவ்வளோ அழுத்தி சொல்லிகிட்டே இருந்தாங்க, இனியா நீங்கள் பண்ணுங்க, கரெக்டாக இருக்கும், நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இருபது வயசு பொண்ணாக ஃப்ளாஷ்பேக்கில் வரும். அண்ட் அதுக்கப்புறம் ரெண்டு குழந்தைகளுக்கு அம்மாவாக வந்து ஒரு thirty thirty five years age girl லேடியாக வரும். அதுக்கப்புறம் ஒரு ஐம்பது ஐம்பத்தஞ்சு வயசு உள்ள ஒரு ஓல்டு லேடியாக வரும். ஸோ அவ்வளோ கெட்டப் வந்து நான் எனக்கு சூட் ஆகுமான்னு கூட தெரியல. பட் ஸ்க்ரீனில் எனக்கு பார்க்கும்போது ஓரளவுக்கு ஏதோ நல்லா பண்ணியிருக்கேன் அப்படின்ற மாதிரி தெரியுது. அண்ட் இது போக வந்து சமூகத்தில் ஒதுக்கப்பட்ட சில மக்கள் இருக்காங்க, அவங்கள பற்றி சொல்கிற ஒரு ஸ்டோரி தான் இது. அது போக இதில் ஒரு தெய்வீகமான ஒரு ஒரு கண்டென்ட்டும் இருக்கும், ஒரு கருத்து இருக்கும். அண்ட் இது ஒரு real life story, real life பேஸ்டான ஒரு ஸ்டோரி. அண்ட் ப்ரொடியூசர் சாருக்கு அதை பற்றி நிறைய சொல்ல முடியும். ஸோ இந்த படத்தில் வந்து ஜேம்ஸ் ஜேம்ஸ் கார்த்திக் சார் வந்து ப்ரொடியூசர், அவர் தான் ஆக்டிங்கும் பண்ணியிருக்காங்க. ஸோ அவருக்கு ஜோடியாக தான் நான் நடிச்சிருக்கேன். Durai sir of course director, cameraman Bhaskar Arumugam sir. Necto studios வந்து ரிலீஸ் பண்ணுறாங்க இந்த படம் வந்து இன்டர்நேஷ்னலி அண்ட் இந்தியாலேயும் வந்து நெக்ஸ்டோ நெக்டோ ஸ்டுடியோஸ் டேரெக்டாக ரிலீஸ் பண்ணுறாங்க. நான் சார்கிட்ட கேட்டேன், சார் ஏன் வந்து ஃபஸ்ட்டு படம் வந்து ஐ மீன் ஃபஸ்ட் படம் இல்லை, ஓன் ரிலீஸ் பண்ணுறீங்க அப்படின்னு. இல்லை, இது எனக்கு பர்சனலாக வந்து ரொம்ப ஹார்ட் டச்சிங்கான ஒரு ஸ்டோரி, ஒரு லைஃப் இன்சிடென்ட் பேஸ் பண்ண ஒரு ஸ்டோரி, அதனால நான் இதை ஓன் ரிலீஸாக பிளான் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அண்ட் இதில் மியூசிக்கு வந்து ரெண்டு மூணு பேர் பண்ணியிருக்காங்க. ஆக்சுவலி ஆர்ஆர் சவுண்ட் எல்லாமே வந்து ஜுபின் சார் பண்ணியிருக்காங்க. And A K Sasidharan sir and Gerald வந்து பாடல்கள் பண்ணியிருக்காங்க. ஸோ இவ்வளோ விஷயங்கள் வந்து நிறைய நிறைய படத்தை பற்றி நிறைய சொல்லலாம். And star cast, of course star cast பற்றி சொல்லிட்டிங்கன்னா, ஆஹ் சோனியா மேம் இதில் ஒரு நல்ல ஒரு ரோல் பண்ணியிருக்காங்க. கதையில் ரொம்ப முக்கியமான ஒரு ரோல் அவங்களுக்கு. அண்ட் ஆரியன் சார், அப்புறம் சென்ட்ராயன் சென்ட்ராயன் கூட எல்லாம் நாங்கள் ஷூட்டிங் லொக்கேஷனில் சீரியஸான சீக்வன்ஸ் எடுத்துகிட்டு இருந்தாலும் அவர் நடுவில் நடுவில் ஏதாவது ஒன்று ஜாலியாக பேசிகிட்டே இருப்பாங்க. ஒரு ஃபன்னாக இருக்கும். அப்போ ரீல்ஸ் எல்லாம் எடுத்துக்கிட்டு நாங்கள் என்ஜாய் பண்ணிட்டு இருந்தோம் லொக்கேஷனில். அண்ட் கிருஷ்ணா குருப் யாழினி ரோலில் பண்ணியிருக்காங்க. Sorry, Krisha Kurup Yazhini. She is a dancer also actually. She is a trained Bharatanatyam dancer. And என்னோட சன்னோட ஜோடியாக வந்து அவங்க தான் நடிச்சிருக்காங்க இந்த படத்தில். And Ajith hero and mini hero, <laughs> junior hero Ajith. And and என்னோட டாட்டர் நடித்த கேர்ள் வந்து ஐஸ்வர்யா. ஸோ இவ்வளோ ஸ்டார் காஸ்ட். அண்ட் ஆல்சோ உங்களுக்கு பிடிச்ச பெரிய பெரிய ஸ்டார்ஸ் எல்லாருமே இங்கே இருக்காங்க. ஸோ இந்த படம் வந்து நீங்கள் எல்லாரும் பாருங்கள். ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு ஸ்டோரியாக இருக்கும். அஹ் ஒரு நல்ல சப்ஜெக்ட்டு, நான் சொன்ன மாதிரி ஒரு நல்ல கருத்து, நல்ல ஒரு என்டர்டெய்னிங்கான ஒரு மூவி, ஒரு ஃபேமிலி ட்ராமா தான். அஹ் நிறைய நானும் கொஞ்சம் வேரியேஷன்ஸ் எல்லாம் கொடுத்துருக்கேன். ஸோ இந்த படம் வெற்றி அடையிறதுக்கு உங்களை எல்லாரோட சப்போர்ட்டும் தேவை. நாலாம் தேதி ரிலீஸ் ஆகுது. ஸோ ப்ரேயர்ஸ் அண்ட் சப்போர்ட் தேவை. Thank you.
Thank you so much. இந்த படத்தை வந்து ஹரி உத்ரா இவங்க தான் ரிலீஸ் பண்ணுறாங்க. அண்ட் தயாரிப்பு James Karthik and Niyas. Director is Durai K Murugan and music director is Sasidharan. Thank you so much. So இந்த படத்தோட கேமராமேன் பாஸ்கர் ஆறுமுகம் அவர்களை ஒரு சில வார்த்தைகள் பேசுவதற்காக அன்போடு அழைக்கிறோம்.
Vanakkam, good evening. Um, Seeran, it's a true life uh, story and uh, with a strong message. Other than that was the core that uh, made me say uh, yes for the film, even though it's a guest appearance for like a small role, but uh, um, the base of the film was very strong and uh, uh, very motivating uh, script uh, uh, written by um, James Karthik, and uh, I think he has done brilliant uh, as a co-star and as a producer. Thank you. Thank you for uh, having me. It was wonderful working with everyone. Uh, thanks to the director, the cameraman, um, all the respected artists here. And uh, it was wonderful working with Inya, uh, Krisha, though we didn't have uh, uh, anything like uh, some uh, major space uh, to share uh, on the screen, but it was wonderful knowing everyone over here. Thank you. Thank you so much.
Ma'am, ஒரு ஸ்மால் கொஸ்டின்.
நம்ம போகணுமா? வேணாமா?
எல்லாருக்கும் வணக்கம். ப்ரெஸ் மீடியா வந்திருக்க chief guest director sir Rajesh sir, Naren அண்ணன், எல்லாருக்கும் நல்ல ஒரு பெரிய படத்துக்கு நல்லா வந்திருக்கீங்க, ரொம்ப சந்தோஷம், thanks. எங்கள் படத்துக்கு வந்திருக்கீங்க, ரொம்ப நன்றி. சீரன் மிக சீக்கிரம் வர நாலாம் தேதி வந்து சீறி பாயும். ரொம்ப அழகாக எடுத்திருக்காங்க டைரக்டர் சார். ஃபஸ்ட்டு வந்து டே ப்ரொடியூசர் ஜேம்ஸ் கார்த்திக் சார் ரொம்ப அழகாக எங்களை எல்லாரையும் நல்லா சூப்பராக பார்த்துக்கிட்டாரு. எனக்கெல்லாம் கேட்டதுக்கு மேலே நல்ல சம்பளம் கொடுத்தாங்க எல்லாருக்கும், எனக்கு மட்டும் இல்லை எல்லாருக்குமே நல்ல சம்பளம் கொடுத்தாங்க, நல்லா பார்த்துக்கிட்டாங்க. ரொம்ப சூப்பர் மனுஷன், ரொம்ப தங்கமான மனிதன். அதாவது வந்து ஃபஸ்ட்டு போனோன்னா சொல்லுவார், சாப்பிட்டீங்களா, ஓகே, என்ன பேமெண்ட், இந்த பேமெண்ட், வீட்டில் எல்லாரும் நல்லா இருக்காங்களா, இந்தாங்க வீட்டுக்கு இதெல்லாம் வாங்கிட்டு போங்க அப்படின்னு சொல்லி நல்லா அன்பாக கொடுத்து அனுப்பிச்சுவர ஒரு நல்ல மனிதன் ஜேம்ஸ் கார்த்திக் சார். ரொம்ப நல்லா பார்த்துக்கிட்டாங்க. பிறகு அண்ணன் துரண்ணன் வந்து பார்த்தீங்கன்னா டைரக்டர் சார் வந்து எனக்கு ஒரு இருபது வருஷத்துக்கு முன்னாடியே தெரியுங்க, உண்மையை சொல்லிடுறேன். ஏன்னா அண்ணன் வந்து இல்லை உண்மை இருபது வருஷத்துக்கு முன்னாடியே சொல்லிடுறேன். அண்ணன் வந்து மேலே தங்கியிருந்தாங்க, நான் வந்து கீழே தங்கியிருந்தேன். அண்ணன் வந்து அசிஸ்டன்ட் ட்ரை பண்ணாரு, நான் வந்து நடிக்க ட்ரை பண்ணேன். அப்பயே வந்து இதே ஸ்பீடு தான். எப்படி ரஜினி சார் வந்து எவ்வளோ ஸ்பீடோ அதே மாதிரி தான் துரண்ணன் சும்மா ஆமா அந்த ஸ்பீட்லேயே தான் இருப்பார். பரபர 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 பரபரன்னு வந்துட்டு இருப்பார். அந்த ஒரு தடவை பார்த்தீங்கன்னா ஷூட்டிங் ஸ்பாட்ல பார்த்தீங்கன்னா பரபரப்பரனா அந்த லைட் இந்த லைட் அந்த கேமரா அதெல்லாம் வச்சுக்கிட்டு அந்த கூட்டம் கிரௌடு அப்படி எல்லாம் பயங்கரமா அப்படி போய்கிட்டு இருக்கு. நேரா போயிட்டு நேரம் வந்துட்டு எங்க நான் ஷூட்டிங் பார்க்க வந்தேங்க, ஓ ஷூட்டிங் வந்து எங்க கேமரா சார் கேமரா சார் எங்க ஆர்வம் சார் இந்த மாதிரியே இருப்பார், பரபர பரபரன்னு இருப்பாரு. உண்மையிலேன்னு துரணை வந்து அவருடைய சின்சியாரிட்டி, அவருடைய உழைப்பு ரொம்ப அழகா பண்ணியிருக்காரு. அந்த ஸ்பீடு, அவருடைய ஸ்பீடு வந்து படத்துலயும் இருக்கு. அவருடைய நிதானம், வேகம், விவேகம் ரொம்ப அழகா வந்து படத்துல காமிச்சிருக்காரு. எந்த இடத்துல காமெடி வைக்கணும், எந்த இடத்துல ஆக்ஷன் வைக்கணும், எந்த இடத்துல சாங் வைக்கணும், ரொம்ப அழகா சூப்பரா பண்ணியிருக்காரு. திரைக்கதையா ரொம்ப அழகா பண்ணியிருக்காங்க. பிறகு கேமராமேனு பாஸ்கர் சார், அவருக்கும் டைரக்டர் சாருக்கும் வந்து அப்பப்ப இந்த குட்டி குட்டியா ஒரு லவ் வரும், ரொம்ப அழகான ஒரு லவ். அப்படி பேசிட்டே இருப்பாங்க. என்ன சார் நீங்க சொல்லவே இல்லை, நான் எங்கங்க சொன்னேன், இது இந்த மாதிரியே போய்கிட்டு இருக்கோம் அப்படி இப்படின்னு போயிட்டு பாரு ப்ரொடியூசர் வருவார், இதெல்லாம் இப்படி பண்ணாங்க அப்படி பண்ணாங்க இப்படிலாம் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு சொல்லிட்டு போயிடுவாரு. அந்த மாதிரி ரொம்ப அழகா எடுத்திருக்காங்க, சூப்பரா எடுத்திருக்காங்க. இனியா மேடம் ரொம்ப மூணு கெட்டப்பு, சோனியா மேடம் ஒரு ரெண்டு கெட்டப்பு, நான் ஒரு ரெண்டு கெட்டப்பு. நான் வந்து டபுள் ஆக்ஷன், டபுள் ஆக்ஷன்ல பார்த்தீங்கன்னா இந்த சென்ட்ராயன் எனக்கு டபுள் ஆக்ஷனா ஒருத்தர் வந்து சின்ன வயசா ஒருத்தர் நடிச்சாரு. அவர் வந்து என்ன பண்ணிட்டாருன்னா கொஞ்சம் குண்டாவே இருப்பார் அவரு, குண்டாவே போட்டு எடுத்துட்டாங்க. அதுக்கப்புறம் தான் நான் கமிட் பண்ணாங்க, நான் போய் நடிச்சிட்டேன். நடிச்சதுக்கப்புறம் நான் கேட்டேன், என்னண்ணே என் சின்ன வயசு கேரக்டர் வந்து இவ்வளவு குண்டா போட்டிருக்கீங்களே, நான் பெரிய நானா என்னென்ன பண்ணுவீங்க? அதுக்கு ஒன்றும் இல்லை சென்றையா, நம்ம டைலாக் போட்டுக்கலாம். எப்படிண்ணே டைலாக் போட போறீங்க? அதாவது வந்து எங்க அம்மா வந்து பேசுற மாதிரியா, ஐயோ என் புள்ள எப்படி எல்லாம் இருந்தேன், இந்த பாலா போன சுகர் எப்ப வந்துச்சோ அப்ப இருந்து இவன் ஒல்லி ஆயிட்டான் அப்படியே போட்டாருங்க அவரு. ஒரு டைலாக் ஒரு டைலாக்ல மாத்தி விட்டாரு. அந்த அளவுக்கு வந்து டைரக்டர் வந்து பெரிய டேலண்ட், ரொம்ப அழகா பண்ணியிருக்காங்க. மியூசிக் டைரக்டரு, எடிட்டர் சாரு, இந்த இப்போ ஒர்க் பண்ண டெக்னீஷியன்ஸு, நடிகர்கள் எல்லாரும் வந்து ரொம்ப அழகா பண்ணியிருக்காங்க. ரொம்ப நன்றிண்ணா. எல்லா படத்தையும் பத்தி பெருமையா ரொம்ப அழகா எழுதுவீங்க. அதே மாதிரி எங்களுடைய படத்தை பத்தி எழுதுங்கண்ணே, எங்களுக்கு வாய்ப்பு வரணும்ண்ணே. சூப்பர்ண்ணா, தேங்க்யூண்ணா, நன்றிண்ணா. Thank you.
So much. So இசை வெளியீடு விழா இப்போது Hari Udra production and James Karthik தயாரிப்பில், துரை கே முருகன் இயக்கத்தில், சசிதரன் இசையில் சீரன் இசை வெளியீட்டு தட்டினை டைரக்டர் ராஜேஷ் எம் அவர்கள் வெளியிட அதை சீரன் படக்குழுவினர்கள் அனைவரும் பெற்றுக்கொள்வார்கள். இதோ உங்களுக்காக சீரன் இசை வெளியீடு.
எல்லாருக்கும் வணக்கம். நான் ஃபஸ்ட்டே எல்லாருக்கும் thanks சொல்ல முடியாது, எல்லோரும் பேசினதுக்கப்புறம் தான் thanks சொல்ல முடியும். அதனால தான் என்னோடய நிறுவனத்தில் இத்தனை பேர் வந்து சப்போர்ட்டிவாக வந்திருக்காங்க. இங்கே வந்திருக்கிற அனைத்து ஊடக நண்பர்கள் அனைவருக்கும் என்னோடய சீரன் படக்குழுவினர் சார்பாக மிக மிக நன்றி கடன் பட்டவனாக இருக்கிறேன். நீங்கள் இல்லாமல் நாங்கள் கிடையாது. இங்கே என்ன தான் எப்படி தான் கஷ்டப்பட்டு படம் எடுத்தாலும் அது மக்கள்கிட்ட போகணுன்னா உங்களை மாதிரி அன்பு சகோதரர்களால் மட்டும்தான் முடியும். தயவு செஞ்சு இந்த படத்துக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த டைமில் நான் ரொம்ப thanks சொல்லணுன்னா ராஜேஷ் சார், அவங்க வந்து பெரிய என்ன சொல்கிறது, அவங்களெல்லாம் நாங்கள் பார்க்கவே முடியாது. அந்த மாதிரி நாங்கள் ஸ்க்ரீனில் தான் பார்த்துருக்கோம். அவரோட ஸ்க்ரீன் பிளேலாம் ரொம்ப ரொம்ப அருமையான படங்கள் அதெல்லாம். Thank you sir வந்ததுக்கு, சப்போர்ட் பண்ணதுக்கு. நம்ம மூர்த்தி சார் சொன்ன மாதிரி ஒடுக்கப்பட்டவன் தாழ்த்தப்பட்டவன் அப்படின்னும் போது நான் இதில் ஒரு சிறிய திருத்தத்தை கொண்டு வர விரும்புகிறேன். என் அப்பா கேரக்டர் ராதாகிருஷ்ணன், அவர் வந்து பெரிய உயர்ந்த ஜாதி. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து ஒதுக்கப்பட்ட தாழ்த்தப்பட்ட சமுதாயத்தை சேர்ந்தவங்க கிடையாது. ஆனால் சூழ்நிலை, வறுமை அது எங்களை மாற்றிச்சு. எங்கள் அம்மா ஸ்கூலில் ஒரு சின்ன விஷயம், அதாவது என் பிள்ளைங்களுக்கு சத்துணவு சோறு வேணுன்றதுக்காக அந்த சமுதாயத்தை அவங்க யூஸ் பண்ணாங்க. இதுதான் உண்மை. அது எப்படின்னா, கார்பரேஷன் ஸ்கூலில் உங்களுக்கு தெரியும், ஸ்கூலில் சேர்த்தா சத்துணவு சோறு ஃப்ரீயாக கிடைக்கும், செருப்பு கிடைக்கும், சட்டை கிடைக்கும். தாழ்ந்த ஜாதிக்கு மட்டும்தான், உயர்ந்த ஜாதிக்கு அதெல்லாம் கிடைக்காது. ஈவன் முட்டை கூட கிடைக்கும். இதெல்லாம் நம்ம பிள்ளைங்களுக்கு இல்லை. வறுமை காரணத்துக்காக என்னோடய தாய் என்னோடய அப்பா இறந்ததுக்கப்புறம் உயர்ந்த சமுதாயத்தில் இருந்த நாங்கள் தாழ்த்த சமுதாயத்துக்கு தள்ளப்பட்டோம்னா அது வறுமை தான் காரணம். அந்த தாழ்த்த சமுதாயப்பட்ட சமுதாயத்தில் இருக்கும்போது நான் அனுபவித்த இந்த கதை தான் நான் எடுக்கணும்னு ஆசைப்பட்டு எடுத்தேன். இன்னுமே வரு இருக்கிற அத்தனை பேரும் தாழ்த்த சமுதாயத்தில் இருக்கிற அத்தனை பேரும் இந்த வலியையும் வேதனையும் அடைஞ்சிட்டு இருக்கிறாங்க. இந்த படம் ஒரு உதாரணமாக இருக்கும். தயவு செஞ்சு ஊடக நண்பர்கள் அனைவரும் இதுக்கு ஃபுல் சப்போர்ட்டிவாக இருப்பீங்கன்னு இந்த சீரனுக்கு நான் விரும்புகிறேன். எல்லாருக்கும் இந்த நேரத்தில் நன்றி கடன் பட்டவனாக இருக்கிறேன். முதல்ல நான் சொல்கிறது என்னென்னா, இங்கே வந்திருக்கிற என்னோடய அம்மா, அவங்க தான் உண்மையிலே எனக்கு உலகமே. அவங்க தான். நான் தாழ்த்தப்பட்ட சமுதாயத்தில் அப்படின்னு சொல்லும் போதெல்லாம் அப்படி கிடையாது. அந்த சாப்பாடு கஷ்டப்பட்ட காலத்தில் என்னை கொண்டு போய் எவ்வளோ கஷ்டப்பட்டு காப்பாற்றிருக்காங்கன்னு எங்கள் அம்மாவுக்கு தான் தெரியும். அதே மாதிரி ரொம்ப நான் நன்றி கடன் பட்டவனாக இருக்கிறேன். என்னோடய சகோதரர்கள் இருக்கிறாங்க, ரொம்ப நன்றி. என்னோடய மனைவி ஃபுல் சப்போர்ட்டிவ் இந்த ப்ரொடக்ஷன் கம்பெனி மூவ் ஆகிறதுக்கு. அதே மாதிரி என்னோடய பார்ட்னர் மிஸ்டர் நியாஸ், அவர் இல்லாமல் இந்த கம்பெனி கிடையாது. நாங்கள் சிங்கப்பூரில் சேர்ந்து தொழில் பண்ணுறோம். இருந்தாலும் எனக்கு இதில் பேஷன் இருக்கும்போது நீங்கள் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு பிஹைண்டாக நிற்கிறேன்னு சொல்லிட்டு அவர் இன்றைக்கி வரல. அவரோட அப்பா வந்திருக்காங்க, நான் அவர் அப்புறமா இன்வைட் பண்ணுறேன். என்னோட இந்த படம் வெளியில் நல்லா வர்றதுக்கு மெயின் காரணம்னு பார்த்தீங்கன்னா சிக்ஸர் என்டர்டெயின்மெண்ட் தினேஷ் கண்ணன், அன்பு நண்பன். அவர் ஒருத்தர் மேலே அவர் ஒருத்தர்னால தான் இவ்வளோ எஃபர்ட் போட்டு இந்த படம் இன்றைக்கி திரைக்கு வருது. ஒரு வருஷம் கழித்து அவ்வளோ கஷ்டப்பட்டு இந்த படத்தை திரைக்கு கொண்டு வர்றதுக்கு, ஏன்னா அவ்வளோ பிரச்சனைகள் இருந்துச்சு இந்த படத்தில். இந்த படம் நல்லா வர்றதுக்கு காரணம் அவருன்னு நான் சொல்ல முடியும். அதுக்கப்புறம் நம்ம படத்தில் நடித்த நரேன் சார் ரொம்ப ரொம்ப நல்ல பர்சன். அவர் ஒரு சீனியர். நான் எனக்கு ஆக்சுவலாக ஃபஸ்ட்டு படம் எப்படி நான் ஒரு சீனியர் எப்படி ஒருத்தர்கிட்ட பேசணும், அதாவது எப்படின்னா எல்லா விஷயமும் ஷேர் பண்ணுவார். தம்பி இப்படி தான் இருக்கணும், இதுதான் படம், இதுதான் சினிமா, நிறைய கற்றுக்கிட்டேன் நான் சார் கிட்டது. Thank you sir. அதுக்கப்புறம் இனியா இனியா வந்து ஃபஸ்ட்டு நான் சொன்ன மாதிரி ஃபஸ்ட்டு எடுத்தோடனே கல்யாணம் பண்ணி வைக்கிற சீன் தான். எனக்கு கையெல்லாம் நடுங்கிச்சு தாலி எடுக்கும்போது, மாலை எடுக்கும்போது யோசிச்சேன்னா மேடம் வந்து சூப்பர். ஆக்சுவலாக என்னென்னா இனியா மேடம் வந்து எல்லா விஷயமும் சார் இந்த பாயிண்ட் எங்கே இருக்குது சார், இங்கே நில்லுங்க சார், எங்கே சார் நிற்கிறீங்க, கேமராவில் தெரிய மாட்டேங்க சார், இது எல்லாமே சின்ன சின்ன விஷயமா இருந்தாலும் நடிப்புன்றது அவங்க சொல்லி கொடுத்த ஒரு விஷயமா நான் நிறைய விஷயம் கற்றுக்கிட்டேன் மேடம் கிட்ட. நல்ல பர்சன். அதுக்கப்புறமா சோனியா அகர்வால் மேம், சின்ன வயசுலேருந்தே நம்ம பார்த்த ஒரு தேவதைன்னு சொல்லலாம். காதல் கொண்டேன், செவன்ஜி ரெயின்போ காலனி, நாங்கள்லாம் அந்த படத்துக்கெல்லாம் டிக்கெட்டு கிடைக்காமலாம் அடித்து பிடிச்சிட்டுலாம் படம் பார்த்துருக்கோம். அவங்க வரும்போதெல்லாம் விசில்லாம் அடிச்சிருக்கோம். ஆனால் அவங்க ஏன் என் படத்தில் நடிப்பாங்கன்னு ஒரு ட்ரீமில் தான் அவங்கள நான் கூப்பிட்டுருந்தேன். மேடம் ரொம்ப நைஸ் பர்சன், வந்து எனக்கு ரொம்ப சப்போர்ட்டிவாக இருந்தாங்க. Thank you ma'am. And Ajith நல்ல தம்பி, கூப்பிட்டு டேய் தம்பி எனக்கு இந்த மாதிரி தான் நான் என்னோடய கதை இருக்குது அப்படின்னு சொல்லும் போது நான் பார்த்து பண்ணிடலாம் பிரதர், நான் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு டேரக்டர் சொன்ன மாதிரி நிறைய விஷயங்கள் எச்சத்துப்புற சீனு கூட ஒரு ஆர்டிஸ்ட் ஒத்துக்க மாட்டாங்க யாருமே. இப்போ வாமிட் எடுப்பாங்க அஜித் மேலே, அதை தொடச்சிக்கிட்டு ரொம்ப ஒரு நைஸ் ஒரு அட்ஜஸ்ட் அட்ஜஸ்ட் பண்ணி அந்த கேரக்டரை பண்ணாப்புல. தம்பி ரொம்ப நன்றி. அதே மாதிரி துபாயில் போய் செட்டிலாக இருக்கார், எனக்காக வந்திருக்காரு. Thank you.
கிருஷா குரூப் அவங்க பிஸி ஷெடியூல், ஆக்சுவலாக ஷூட்டிங்கில் இருந்தாங்க. நான் கால் பண்ணி ப்ளீஸ் வாங்க அப்படின்னேன். அவங்க எனக்காக வரேன் சார், கண்டிப்பாக சார், டைம் இல்லைன்னு சொல்லி டேரக்டர்கிட்ட பர்மிஷன் வாங்கிட்டு வந்திருக்காங்க. Thank you so மச்ப்பா. And வந்து அருந்ததி நாயர் அவங்க வர முடியல, அவங்க உடல்நிலை சரியில்லாத காரணத்தில் அவங்கள அவாய்ட் பண்ணிட்டாங்க. சென்ட்ராயன் என்னோடய ஃபேமிலி ஃப்ரெண்ட், மச்சான் தான் கூப்பிடணும். ஏன்னா எப்போ பார்த்தாலும் எங்கள் ஒய்ஃப் கூட தங்கச்சி வந்து வீட்டில் கிச்சனுக்குள்ளே வீட்டுக்கு வந்துட்டு கிச்சனுக்குள்ளே போயிட்டு சாப்பாடு எடுத்து சாப்பிட்ற ஆள் அவர். டேரெக்டாக நம்ம செய்யாரில் ஷூட்டிங் எடுக்கும் போதெல்லாம் வீட்டுக்குள்ளே வந்து போயிட்டு தட்டை எடுத்துகிட்டு அவரே சாப்பாடு போட்டு எடுத்து சாப்பிடுவார். ஸோ அந்த மாதிரி நம்மளோட ஃபேமிலி ஃப்ரெண்ட் அவர். ஆரியன் பிரதர் ரியலி சூப்பர். அவர் நான் சின்ன வயசுலலாம் நம்ம தளபதி படத்தில் பார்க்கும் போதெல்லாம் ஆரியனை பா பான்பிராக் ரவி கேரக்டர்லாம் பயந்து தான் இருந்திருக்கேன். ஆனால் கடைசியில் அவரே தூக்க சொல்லிட்டாங்க நம்மளை. ரோப் போட்டு தூக்க முடியல, நான் என்னாலே தூக்க முடியல, அவ்வளோ வெயிட்டு, எவ்வளோ கஷ்டப்பட்டு அந்த ஷூட்டு. ஆனால் ரொம்ப சப்போர்ட்டிவாக பண்ணார். Thank you sir, thank you brother. And Pariyerum Perumal sir, thank you. நீங்கள் வந்து ரொம்ப எனக்கு அப்பா கேரக்டர் மாதிரி இல்லை, அப்பாவாகவே இருந்து பார்த்தேன்னா super. Thank you, thank you so much sir. Murthy sir ரொம்ப நன்றி நீங்கள் வந்ததுக்கு. நான் பார்த்தவங்களோட சீன்ஸ் எல்லாம் ரியாலிட்டியாக இருந்தது sir. Thank you sir. Super good Subramaniam அவர் வரல, அவருக்காக நன்றி. டைரக்டர் துரைமுருகன் நல்ல ஒரு எஃபர்ட்டை போட்டு எங்கள் கூட இருந்து சொன்ன மாதிரி இத்தனை கா நான் இத்தனை நாளில் தான் இந்த ஷூட் முடிக்கணும்னு சொல்லியிருந்தேன். பட் அதுக்கு முன்னாடியே அவர் முடிச்சு கொடுத்தாரு. நல்ல ஒரு பர்சன். சாரோட அசிஸ்டன்ட்னா சும்மா இல்லை, அது அது ஒரு பேர். அவர் எப்பவுமே சொல்லுவார், நான் சாரோட அசிஸ்டண்ட், சாரோட அசிஸ்டன்ட்னு. சாரோட அசிஸ்டன்ட்ன்ற ஒரு வார்த்தைக்காக தான் நான் அவருக்கு வாய்ப்பே கொடுத்தேன். உண்மையிலே சொல்ல போனால் அவர் வந்து என்கிட்ட சொன்னார், சாரோட அசிஸ்டன்ட்னாரு. எது சாரோட அசிஸ்டண்டா? அப்போ வேறு லெவலில் தான் இருக்கும். ஏன்னா அவர் நடிகருங்களே நடிகர் நடிக்க நடிக்க தெரியாதவங்களே நடிக்க வைக்கிற சார் வந்து அப்போ கண்டிப்பாக நீங்களே என்ன நடிக்க வச்சுருங்க வாங்க அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா சார்கிட்ட நான் படம் பண்ண முடியாது, அவரு கூட தான் கண்டிப்பாக பண்ணணும்னு சொல்லிட்டு அவரை நம்ம இன்வைட் பண்ணோம். D O P sir Bhaskar sir, Bhaskar சாரும் டைரக்டர் சாரும் வந்து புருஷன் பொண்டாட்டி மாதிரி சைட்டில் அடிச்சுட்டு உருளுவாங்க. கடைசியில் ஒரு பத்து நிமிஷம் கழிச்சு திரும்பி பார்த்தா சாப்பாடு ஊட்டிப்பாங்க சாப்பிட்ற இடத்துல கொஞ்சிக்கிட்டு கொள்ள, ஏய் இப்போ தானே அடிச்சிட்டு போனீங்க, அதுக்குள்ளே எப்படி எவ்வளோ காம்ப்ரமைஸ் ஆகிட்டீங்க. அதுக்காக இவங்களை நான் கண்டுக்கவே மாட்டேன். ரொம்ப நைஸ் பர்சன் ரெண்டு பேரும். அவ்வளோ எஃபர்ட்டிவ். ஒரு கிணத்து ஷூட் பண்ணாங்க. கிணத்துலேருந்து பார்த்தீங்கன்னா இனியாவும் மேமும் அவங்க ரெண்டு என்னோட ரெண்டு பசங்களும் வந்து கிணத்துல குதிக்கிற சீன். கேமராமேன் யோசிக்கவே இல்லை, கிணத்துக்குள்ளே இறங்கிட்டார். அதுள்ள பாம்பு எல்லாமே இருக்குது. சார் என்ன சார் யோசிக்கலைன்னா அதுதான் அவருக்கு உள்ள டேலண்ட். ஆனால் அந்த சீன் பார்க்கும்போது தான் தெரியுது அவ்வளோ நேச்சராக வந்திருக்கு. Thank you sir. Stunt master sir இங்கே வரல, Ramesh sir thank you so much support பண்ணதுக்கு. கோரியோகிராஃபர் பாபா பாஸ்கர் அவரும் ரொம்ப ரெண்டு சாங் பயங்கரமாக பண்ணியிருந்தார். இந்த திருவிழா சாங்லாம் பார்த்துருப்பீங்க. Thank you master. Music வந்து நம்ம Gerard and Sasitharan super song, நாலு சாங்குமே வேறு லெவல் மிரட்டிட்டீங்க. நான் உண்மையிலே சொல்கிறேன், நல்ல சாங் இது, கண்டிப்பாக ரீச் ஆகும்.
பேக்ரவுண்ட் மியூசிக் ஜுபின் பிரதர் வேறு லெவல். நான் பார்த்த ஆர்ஆர் வந்து நான் உண்மையிலே ஸ்க்ரீனில் பார்க்கும்போது அப்படி ஒரு மிரட்டலாக இருந்துச்சு. Thank you so much brother. அடுத்தடுத்து நம்ம படம் உங்களுக்கு பண்ணலாம். Editor Ranjith thank you. E P Azhagu Karthik thank you. Production control வந்து என்னோடய ஃப்ரெண்டு கிளாஸ்மேட்டுன்னு சொல்லலாம், கூட நண்பர்னு சொல்லலாம், என்னோடய வசந்த் மச்சான், கோட்டி மச்சான், அதுக்கப்புறம் என்னோடய தம்பி மோகன், இவங்க எல்லாமே அந்த படம் நான் இவ்வளோ வாய்ப்புகள் இவ்வளோ போயிருக்காது, அவங்களுக்கும் thanks சொல்கிறேன். என்னோடய makeup man, personal makeup man Chandru, அந்த சாமி வேஷம் போட்டதெல்லாம் அவர் தான், ரொம்ப சூப்பராக போட்டிருப்பார். அதுக்கப்புறம் இங்கே இருக்கிற மேனேஜர் சாரில் ஹெல்ப் பண்ணது சக்கரவர்த்தி சார், சிவா பார்த்திபன், ஹரிபாபு, இவங்கெல்லாம் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தாங்க. டிசைனர் வந்து சந்துரு, ரொம்ப thank you bro, அருமையாக டிசைன் வந்திருக்கு. இந்த படம் வந்து மெயினாக சொல்லணும்னா ஜாதி பற்றி படம் கிடையாது. இது ஜாதி பற்றி படம்னு சொல்லணுன்றத விட சமுதாயத்துக்கு ஒரு விழிப்புணர்வு படம் தான் சொல்லலாம். இது ஜாதி பற்றி நம்ம பேச வரல இந்த படத்தில், அது முழுக்க முழுக்க விழிப்புணர்வு. இந்த மாதிரி ஒரு சமுதாயத்தில் இருக்கிற பசங்க கீழே தள்ளப்பட வேண்டாம், அந்த வேதனை அனுபவிக்க வேண்டாம் அப்படின்றது தான் என்னோட நோக்கம். உண்மையிலே சொல்லப்போனால் நான் கீழ் தாழ்ந்த ஜாதியை சேர்ந்தவன் கிடையாது, தாழ்ந்த ஜாதியாக உருவாக்கப்பட்டவன், மாற்றப்பட்டவன். காரணம் வறுமை. என் வறுமையினால், என்னோட தாயினால் முடியாத காரணத்தினால என்னை வந்து வேறு ஆப்ஷன் கிடையாது. ஒரு வேளை சாப்பாட்டே கஷ்டமாக படும்போது என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு தாய் என்ன யோசிப்பாங்கன்னா, சரி சாப்பாடு கிடைக்குது, ஜாதி முக்கியமாக சாப்பாடு முக்கியமாக, குழந்தை இல்லை வறுமையில் இருக்கணும்ல. சர்டிஃபிகேட் ஸ்கூலில் சேர்க்கும் போது எங்கள் அம்மா எனக்கு தெரியும், ஸ்கூலில் சேர்க்கும் போது என்ன ஜாதின்னு கேட்டாங்க. எங்கள் அம்மா அவங்க ஒரே ஜாதி சொல்லிட்டாங்க சொல்லிட்டாங்க போல்ருக்கு. இல்லை உங்கள் உங்கள் பையனுக்கு இதெல்லாம் கிடைக்காது. எங்கள் அம்மா யார் யார் காலையிலே போய் பிடிச்சி தாழ்ந்த ஜாதி சர்டிஃபிகேட் வாங்கிட்டு வந்து ஸ்கூலில் கொடுத்தது நான் கண்ணால் பார்த்தேன். அதுக்கப்புறம் அவங்க கொடுத்துட்டாங்க. ஆனால் அதை நான் வேதனைப்பட்ட விதம் இருக்குல்ல, நான் அனுபவித்த விதம் இருக்குல்ல, ஒவ்வொருத்தனாலும் பக்கத்தில் உட்காந்துட்டு இருக்கிற ஒரு ஃப்ரெண்டு கூட நான் பட்ட பேச மாட்டான். வெறுத்து அந்த ஒரு சில விஷயங்கள்லாம் ரொம்ப அனுபவிச்சதுனால தான் இந்த படம் உருவாச்சு. எத்தனை பேர் அந்த சூழ்நிலையில் அந்த பிள்ளைகள் இருக்கிறாங்கன்னு தெரியல. உண்மையிலே ஆஜித் அந்த கேரக்டர் ரொம்ப நல்லா பண்ணியிருப்பார். எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. ஊடக நண்பர்கள், உண்மையிலே சொல்கிறேன், நிறைய விஷயங்கள் வந்து இன்றைக்கி தளபதியை கொண்டாடுறதும் சரி, அல்டிமேட் சார் அஜித்தை கொண்டாடுறதும் சரி, யார் புது ஹீரோக்கள் வந்து கொண்டாடுறதும் சரி, அது நீங்கள் இல்லாமல் ஒரு பாசிபிள் இல்லை. ஃபாரின்லேருந்து வந்திருக்கோம் ப்ரொடியூசர் அப்படின்றத விட, நான் எங்களோட கம்பெனியோட முழு முழு நோக்கம் என்னென்னா, இங்கே படம் எடுத்தால் ஒரு நூறு குடும்பம் பிழைக்கும். அதனால தான் படம் ஓடுது ஓடலைன்றது விஷயம் கிடையாது. எங்கள் கம்பெனியில் வேலை பார்த்த அத்தனை நூறு குடும்பங்களும் மூணு மாதம் பசி பட்டினி இல்லாமல் இருந்தாங்களா, அது போதும். அதனால தான் நான் எப்போவுமே நல்ல சாப்பாடு போடுங்க, இது கற்றுக்கிட்டு இருந்தது நம்ம விஜயகாந்த் சார்கிட்ட தான். எங்கே போனாலும் நான் கேட்குறது நல்ல சாப்பாடு போட்டிங்களா? எல்லாம் சம்டைம் வந்து கம் எங்கிட்டே வந்து சொல்லுவாங்க, சார் இன்றைக்கி கவுச்சு இல்லை சார், நாளைக்கு பிரியாணி.
உடனே பிரியாணி. அதே மாதிரி எல்லா உழைச்ச டெக்னீஷியனையும் கடைசி நாள் என்னோடய வீட்டில் கூப்பிட்டு பெரிய டின்னர் கொடுத்தேன். அது எல்லாருக்கும் தெரியும். செய்யாரில் அவங்க ரொம்ப சந்தோஷமாக போனாங்க. இதுதான் எங்களோட கம்பெனியோட நோக்கம். இங்கே வந்திருக்கிற அனைத்து ஊடக நண்பர்களுக்கும், என்னோட கூட நடித்த ஆர்டிஸ்ட், அப்புறம் ராஜ் ராஜேஷ் சார், எல்லாருக்கும் நான் நன்றி கடன் பட்டு இருக்கேன். ரொம்ப நன்றி. Thank you so much.
Thank you sir, thank you.
பத்திரிகை துறை, ஊடகத்துறை, திரையுலக ஜாம்பவான் நீங்கள் அனை அமர்ந்திருக்க அனைவருக்கும் என் மாலை வணக்கம். ஃபர்ஸ்ட் என் ப்ரொடியூசர் ஜேம்ஸ் கார்த்தி சாருக்கு ஃபஸ்ட்டு thanks சொல்லிடுறேன். ஏன்னா நம்ம சென்றாயன் சொன்ன மாதிரி பல வருஷம் போராட்டம் தான், அது முற்றுப்புள்ளி வச்சார், என்னை டயர்ட் ஆகிட்டார். Thanks sir Karthi sir. இந்த ஸ்டேஜ் ஏற்ற காரணம் நீங்கள் தான். என்னன்னாக்கா சா நான் வழக்கம் போல் எல்லா ஏடிஎம் வந்து ஸ்கிரிப்ட் வச்சுட்டு அலைவாங்க. அந்த மாதிரி அலைஞ்ச காலகட்டங்கள் தான் சாரோட அறிமுகம் கிடைக்கும் போது தான் எனக்கு வந்து கதை சொல்ல போகும்போது அவர் சொன்னார், அவருடைய ட்ரூ ஸ்டோரி, சின்ன வயசில் எவ்வளோ கஷ்டப்பட்டு வளர்ந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு அவரோட லைஃப்பை சொன்னார். உண்மையிலேயே வந்து கேட்கும்போதே இப்படிலாம் இருந்திருக்காங்களா அப்படின்னு இதுதான் இருந்தது. என்னென்னா அவருடைய ஸ்கிரிப்டை பண்ணணும் என்பது அவர் சொல்லும்போதே என்ன இதுவாச்சு. உண்மையிலேயே அவர் சின்ன வயசில் கஷ்டப்பட்டு இன்றைக்கி சிங்கப்பூரில் போயிட்டு ஒரு பெரிய பிஸ்னஸ் மேனாக இன்றைக்கி வந்து செய்யாறு சுற்றி இருக்கிற எல்லாருக்கும் ட்ரஸ்ட்டு மூலியமாக மெடிக்கல் ஹெல்ப்பு, எஜுகேஷன் ஹெல்ப்பு நிறைய இன்னும் பண்ணிட்டு தான் இருக்கார், இப்போவும் பண்ணிட்டு தான் இருக்கார். உங்களுடைய சேவை தொடரணும் சார். என் டைரக்டர் ராஜேஷ் சார், அவரை பற்றி நான் சொல்லணுங்கிறது உலகத்துக்கே தெரியும், இருந்தாலும் சொல்லணும் சார். நன்றி சார், எனக்கு உங்களுடைய உதவியாளராக சேர்த்ததுக்கு ரொம்ப நன்றி. என்னென்னா எவ்வளோ படங்கள் என்ன இது இது பண்ணாலும் ஒரு ராஜேஷரோட அசிஸ்டண்ட் அப்படின்னும் போது உங்களுடைய இதுக்கு பேர் சொல்லும்போது எனக்கு அந்த அந்த ரெகனன்ஸ் கிடச்சிது, அங்கீகாரம் கிடச்சிது. அவர் ப அவர்கிட்ட நிறைய விஷயங்கள் நான் கற்றுக்கிட்டேன், ஏகப்பட்ட விஷயங்கள் கற்றுக்கிட்டேன். என்னென்னா ஒரு ஆர்டிஸ்ட் எப்படி டீல் பண்ணணும், ஒரு டீமை எப்படி டீ டீல் பண்ணணும் அப்படின்ற விஷயங்கள் வந்து ஒரு நீங்கள் வந்து அவர் உட்காந்த இடத்துல பின்னாடி இடியே விழுந்தாலும் சேர் ஓடி ஓரமாக போட்டு அத்தினடா அப்படின்னு போகிற ஜாலியான கேரக்டர் அவர். எதை பற்றியும் கொல்ல மாட்டார், கலப்பட மாட்டார். என்னென்னா நம்மளால் தான் டென்த் ஒரு ஷூட்டிங் ஸ்பாட்டில் வந்து இந்த கடவுள் இருக்கிற குமாரில் வந்து சாங் செட்டு அதில் பார்த்தீங்கன்னாக்கா இது நம்ம தீனா மாஸ்டர் இவங்க எல்லாமே போயிட்டு லிரிக் பேப்பர் வந்து நாங்கள் விட்டு வந்துட்டோம். ஆஃபீஸ்லேயே ஆஃபீஸில் விட்டு வந்துட்டோம். இப்போ சாங்குக்கு வந்து லிரிக் பேப்பர் தான் ரொம்ப முக்கியம். அங்கே பார்த்தீங்கன்னா டைரக்டர் கேட்குறாரு, கார்த்தி ஏன் எங்கடா லிரிக் பேப்பரு அப்படின்னா விட்டு வந்துட்டாங்க. இப்போ நாங்களாக இருந்தால் யாராக இருந்தாலும் கத்தி கூத்தாப்பட்டு ஸ்பாட்டே காலி பண்ணியிருக்கோம். இவர் போனார், ஒரு மொபைல் எடுத்தார், அந்த சாங்கை ஒரு மொபைலே இருக்குது, ஓரமாக சேரை போட்டு அஞ்சு நிமிஷத்தில் எழுதி மாஸ்டர்கிட்ட கொடுத்துட்டாரு. ஸோ நீ கூலாக போச்சு. ஸோ இந்த மாதிரிலாம் வந்து சார் உங்களை மாதிரி உங்களை மாதிரிலாம் டீமை ஹேண்டில் பண்ண நிறைய கற்றுக்கிட்டேன் சார். சார் ரொம்ப கூலாக இருப்பார்.
நரேன் சார், சார் நான் கம்மிட் ஆன உடனே நரேன் சார் தான் கால் பண்ணேன். சார் இந்த மாதிரி கம்மிட் ஆகணும் சார், நீங்கள் நடிக்கணும். ஒன்றுமே சொல்ல, என் இந்த இந்த டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷனு அது இது துரை நீ பல வருஷம் போராட்டத்துக்கு அப்புறம் பணம் பண்ணுற, நான் நடிக்கிறேன், இது இப்படி தான் கொடுக்கணும் அப்படி. அவர் பிஸி ஷெடியூல் அப்போ வந்து பயங்கர பிஸியாக தான் இருந்தார். எல்லா எங்கே அவுடோரில் இருந்தார். அப்பவும் வந்து கா கால் ஷீட்டு ஒதுக்கி எனக்காக தான் சார் நிறைய sir, love you sir, thank you sir. Iniya ma'am, Iniya ma'am பார்த்தீங்கன்னா இந்த ப இந்த ஸ்கிரிப்டில் வந்து மூணு ஜேனரில் இருக்காங்க, மூணு காலகட்டங்கள் இருக்குது. இருபது வயசு க அதாவது நம்ம நந்தாவில் வர லைலா பாவாடை சட்டில் வருவாங்க இல்லையா, அந்த மாதிரி அந் அந்த மாதிரி ஒரு இருக்காங்க. மூணு ஜெல்ல மூணு மாதிரி என்னென்னா ஒரு கெட்டப் மாற்றிட்டு வந்து நடிக்கிறது இல்லை, வெவ்வேறு ஜேனர் ஏஜியாக மாறும். மூணும் சூப்பராக பண்ணியிருக்காங்க இனியா மேடம். என்னை கேட்டால் அவங்க வந்து ஒரு நடிப்பு அரக்கி தான் அவங்க. ரொம்ப அந்த படத்தை நிறைய ஸ்கோப்பை நிறைய இது பண்ணியிருக்காங்க. நம்ம சென்றாயன் வழக்கம் போல் என் நண்பன் ஸ்பாட்டில் வந்து என்ன துரு துருன்னு இருக்கார்ல சொன்னார் இல்லையா, அவர் தான் துரு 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 துருன்னு இருப்பார். நான் கூப்பிட்டு ஒரு முறை சொன்னேன், நண்பா ஒன்றும் நீ துரு துருன்னு இரு, நான் இருக்கிறேன், ரெண்டு பேருமே வந்தோன்னா ஸ்பாட்டில் ஏதாவது ஆகிடும். இவர் வந்து நம்ம சென்றாயன் வந்து நம்ம சோனியா மேமை பார்த்து ஒரு ஒரு சவு சவுடியில் கத்தி கூப்பிடணும். நம்ம பாலகிருஷ்ணா ரேஞ்சில் கத்துனார், தலைவா தமிழ் படம் தலைவா பார்த்து சொல்லிட்டு சூப்பராக நீங்கள் வந்து சென்றாயன் கேட்டு சின்ன கேட்டாக இருந்தாலும் பேசக்கூடிய கேட்டு. அதே மாதிரி நம்ம ஆரியன் சின்ன நான் சின்ன கேட்டு தான், ஆனால் பவர்ஃபுல்லான கேட்டு எல்லாருமே. சார் மூர்த்தி சார் சார் அவர்கிட்ட ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் வேறு. நான் என்னென்னா ஒரு ஸ்கூல் டீச்சராக வருவார் நம்ம மூர்த்தி சார். அவரும் இன்னும் கண்டிப்பாக பேசக்கூடிய ஒரு கேட்டாக இருக்கும். சார் வெங்கடேஷ் சார், கார்த்திக் கூ கார்த்திக் நண்பர், நீண்ட நீண்டகால நண்பர். அவர் என்னன்னாக்கா லிரிக்ஸ் வந்து கிட்டத்தட்ட ஒரு நிறைய முறை கரெக்ஷன் அனுப்பிட்டே இருப்பார் வாட்ஸ்அப்பில், சலிக்கவே மாட்டார். இது ஓகே சார், இது ஓகே சார், இது ஓகே சார்னு சொல்லி இது பண்ணிட்டே இருப்பார். மியூசிக் சசி, சசி நானும் ரொம்ப ரொம்ப நண்பர்கள். இன்னொரு ஜெரால்டுன்னு ஒருத்தர் இருக்கார், சசி அண்ட் ஜெரால்டு ரெண்டு பேர் தான் மியூசிக் டேரக்டர். ஜெரால்டு உடம்பு சரியில்லை, அவரால் அவரால் வர முடியல. என்னென்னா கம்பஸுக்கு உள்ளே போய் பேசிகிட்டே இருப்போம், ஏதோ ஒன்று டக்குன்னு போய்ட்டு இந்த டியூனை போட்டு இது வந்துடுவார். நம்ம பேக்ரவுண்டு மியூசிக் ஜுபின் சார், இந்த படத்தை தூக்கி நிற்கிறதே Jubin sir. D O P Bhaskar sir, அவர் வந்து அவர் கேமரா மாஸ்டராக இருக்கும்போதும் நான் அசிஸ்டண்ட்டாக இருக்கும்போதும் வைசாக்கில் ஒரு படம் ஷூட்டிங் போனோம். அது அது வேறு இது. அங்கேருந்து அவர் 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 அசிஸ்டன்ட் கேமரா அசோசியேட் கேமராமேனாக இருக்கும்போதும் நான் அசிஸ்டண்ட் இருக்கும்போதுமே ரெண்டு பேர் ட்ராவல் பண்ணிக்கிறோம். அவர் சபாபதி கம்மிட் ஆகிட்டு என்கிட்ட சொன்னார், விஷ் பண்ணேன். அவருக்கு எனக்கு ஒரே ஒத்துமைன்னா இந்த டைம் பல்ச்சுவாலிட்டி கொஞ்சம் கேப்பப் பண்ணுவோம்.
ரெண்டு நிமிஷம் லேட்டாக வந்துச்சுன்னா அவர் கத்துவார், நான் ரெண்டு நிமிஷம்லாம் அவர் கத்துவார். ரெண்டு பேருமே போட்டி போட்டி ஸ்பாட்டுக்கு வருவோம் டைமில். காலையில் அஞ்சு ஐம்பதுக்குன்னா நான் அஞ்சு நாற்பத்தி ஒரு அஞ்சு நிமிஷம் முன்னாடி வந்துடுவேன். அவர் லேட்டாக வந்தாருன்னா அவர் ரெண்டு பேருக்குமே அந்த டைமிங்கில் ரெண்டு பேரும் போட்டி போட்டி வேலை செஞ்சதுனால தான் ஒரு நாளைக்கு மூணு சீன் நாலு சீனு மூணு ஷிஃப்டிங்கு இந்த படத்தை முப்பது நாள் முடிச்சதுக்கு காரணம் ஒட்டுமொத்த டீம் ஒர்க்கு தான். அவ்வளோ ஃபாஸ்ட்டாக ஒர்க் பண்ணி முப்பது நாள் இந்த படத்தை. சாரி, வேறு ஏதாவது ஆஜித் லவ் டுடே பயங்கர நெகட்டிவான கேரக்டர், எல்லாரும் மனசுலையும் பாசிட்டிவான அமைஞ்ச அஜித். இதில் வந்து ஒரு ஒடுக்கப்பட்ட ஒரு மாணவ இது ஒரு பையனாக நடிச்சிருக்காரு. என்னென்னா ஒரு சீனில் வந்து குறிப்பிட்ட அந்த ஜாதி பீப்புள்ஸ் வந்து இவர் மேலே அஜித் மேலே வாமிட் பண்ணுவாங்க. சலிக்காமல் முகம் சுளிக்காமல் அந்த வாமிட்லாம் அந்த வாந்திலாம் எடுத்து தொடச்சி திருப்பி ஓகே ஒன்முறை சார் அப்படின்னு சொல்லிட்டு சலிக்காமல் பண்ண அஜித் அதான் வேறு லெவலு. அவரை வந்து ஒரு சிங்கராக தான் பார்த்துருப்போம் அஜித் அஜித்தை. இதில் ஒரு நல்ல டான்ஸராக பார்க்கலாம். கி கிஷா என்னென்னா அவங்க லவ் டுடே கிளாப்பு இந்த மாதிரி இந்த படத்தில் வந்து ஒரு நல்ல ஒரு லவ் கேர்ளாக க்யூட்டாக ப்ளஸ் டூ ஸ்டூடெண்ட்டாக ஒரு முறை ஒரு சீன் ஒரு முறை சொன்னால் போதுங்க, அப்படியே உள்வாங்கிட்டு ஒரு பர்ஃபார்ம் பண்ணிட்டு அசால்ட்டாக கழட்டிட்டு போயிட்டே இருப்பாங்க. அவங்க கேட்டு சின்ன கேட்டாக இருந்தாலும் நம்ம சோனியா மேம், சாரி மேம், என்னென்னா சமஞ்சி அனிதா இதில் அப்படியே சீரலில் வந்து அன்னை தெரசாவாக இருப்பாங்க. அப்படியே கான்ட்ராஸ்டாக இருக்கும். அவங்க வந்து வாழ்ந்திருப்பாங்கன்னு சொல்லுவாங்க. இல்லைன்னா அவங்க வந்து சின்ன கேட்டாக இருந்தாலும் இதில் வந்து என்னென்னா அவ்வளோ பேசக்கூடிய ஒரு அன்னை தெரசா மாதிரி அந்த அந்த இதில் நடிச்சிருப்பாங்க. நம்ம இப்போ நம்ம ஜேம்ஸ் கார்த்திக் சார் வாய்ப்பு கொடுத்ததுக்கு நன்றி. இந்த படத்தை நீங்கள் ஊடகத்துறை நண்பத்துறை இந்த படத்தை கொண்டு போய் சேர்க்கறதுல உங்கள் கையில் ஒப்படைக்கிறேன். இது நெக்ஸ்ட் மந்த் ஃபோ நாலாம் தேதி ஆடு இது படம் ரிலீஸ் ஆகுது, உங்கள் கையில் ஒப்படைக்கிறேன். Thank you, நன்றி.